உலகம் விலகினாலும் உன் இதயத்திற்குள் நிற்பவர் சிவன். ஒரு கணமாவது அவ்வாறு உணர்ந்ததுண்டா? உலகம் முழுவதும் உனக்கு எதிராக மாறிவிட்டதென உன் சத்தியமே மற்றவர்களுக்கு பொய்யெனத் தோன்றியதுண்டா? நீ போராடி துயர்ந்து போன நேரத்தில் இனி துணிவில்லை என்று இதயம் ஒடுங்கியதா? அப்படியானாலும் நிறுத்த வேண்டாம். ஏனெனில் முழு உலகமும் உன்னை தனிமையில் விட்டொழியும் அந்த தருணமே சிவன் உனக்கு கவசமாக நிற்பார். ஆனால் இதையும் நினைவில் கொள், சிவன் தூய்மையற்ற கர்மம் நிறைந்த இடங்களில் எப்போதும் வரமாட்டார். அவர் தூய நோக்கமும் நேர்மையும் நிலை கொண்ட இடத்திற்கே அருள் புரிவார். சிவன் ஒரு உருவம் அல்ல, ஒரு சிந்தனையின் ஒளி. அவர் வெளியிலிருந்து வருவதில்லை, உன் கர்மங்களின் வழியே உள்ளிருந்து வெளிப்படுகிறார். நீ தனிமையில் இருந்த போதிலும் உன் செயல் தர்மத்திற்கேற்ப நீடித்திருந்தால், நீ உடைந்திருந்தாலும் அநீதிக்கு எதிராக துணிவுடன் நிலைத்திருந்தால், நீ களைப்பாக இருந்தாலும் சரணடைதலை ஏற்காமல் முன்னேற தீர்மானித்திருந்தால், அப்படியானால் கேள், சிவன் உன் தோள்களில் அல்ல, உன் இதயத்திலேயே நிற்கிறார். அவர் உன்னுள் தம் ஒளியையும் ஆற்றலையும் நிரப்புவார். ஆனால் ஒரு நிபந்தனை மட்டும் உள்ளது. உன் கர்மம் சிவத்தன்மையில் நிறைந்திருக்க வேண்டும். உலகம் உன்னை தள்ளிவிடலாம், ஆனால் உன்னை உடைக்க யாராலும் முடியாது. ஏனெனில் உண்மையின் பக்கத்தில் நீ நிலைநிறுத்திக் கொண்டிருக்கும் போது சிவன் உன் பக்கம் நின்றிருப்பார். பொய், சதி, அகங்காரம் இவற்றிலிருந்து விலகி உன் செயல்களில் நேர்மையும் ஆத்ம சுத்தியும் நிலைத்திருக்க வேண்டும். ஏனெனில் ருத்ரர் எவருடைய வஞ்சனையையும் ஏற்க மாட்டார். அவர் உண்மையின் வாசனையையே அனுகிரகிக்கிறார். எவ்வளவு இருளும் சூழ்ந்தாலும் நீ உண்மையில் நிலைத்திருக்க வேண்டும். உலகம் உன்னை விட்டு விலகும் அந்த சமயத்தில் சிவன் உன்னை மிக அருகில் அழைத்து தம் அடையாளத்திலும் ஒளியிலும் ஒன்றாக்கிக் கொள்வார். அப்போது நீயும் அவரும் ஒரே தெய்வீக ஒளியாகி விடுகிறீர்கள்.